Tirunelveli மாவட்டம் பாளையங்கோட்டை ராமசுவாமி கோவிலில் ஆண்டுதோறும் மாசி பிரம்மோற்சவ திருவிழா விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த ஆண்டு மாசி திருவிழா கடந்த பத்தாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. பதினோரு நாட்கள் நடைபெறும் இவ்விழாவில் தினமும் காலை தோளுக்கினியானில் புறப்பாடு, பின்னர் திருமஞ்சனம், கோஷ்டி, இரவில் சுவாமி பல்வேறு வாகனங்களில் வீதி உலாவும் நடைபெறும். விழாவின் சிகர நிகழ்வான பத்தாம் நாளான இன்று திருத்தேரோட்டம் நடைபெற்றது. பழைய தேர் பழுதடைந்த நிலையில் பக்தர் ஒருவரின் முயற்சியால் இருபது லட்சம் மதிப்பில் பதினான்கு அடி உயரத்தில் திருத்தேர் செய்யப்பட்டு நேற்று வெள்ளோட்டம் நடைபெற்றது. தேரோட்டத்திற்காக காலையில் நடை திறக்கப்பட்டு காலை சந்தி பூஜைகள் நடைபெற்றன. அதனைத் தொடர்ந்து பகல் பத்து மணிக்கு கும்ப லக்கணத்தில் ஸ்ரீ சீதா லக்ஷ்மண சமேத ஸ்ரீராமபிரான் திருத்தேருக்கு எழுந்துருளினார். சிறப்பு அலங்காரத்தில் காட்சி கொடுத்த ஸ்ரீராமனுக்கு கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டதும் பக்தர்கள் கோபாலா கோவிந்தா என்ற கோஷங்களுடன் தேர் வடம்பிடித்து இழுத்தனர். மாட வீதி மற்றும் ரத வீதிகளில் திருத்தேர் ஊர்வலமாக சென்று திருக்கோவில் வந்தடைந்தது. நாளை தாமிரபரணி நதியில் தீர்த்தவாரி நிகழ்வுடன் மாசி திருவிழா நிறைவு பெறுகின்றது.
தூத்துக்குடி மாவட்டம் தாமிரபரணி நதிக்கரையில் நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றானதும் நவ திருப்பதிகளில் குருவுக்கு அதிபதியாகவும் ஆழ்வார் திருநகரி அருள்மிகு ஆதிநாதர் திருக்கோவில் விளங்குகிறது. இத்திருத்தலத்தில்தான் சுவாமி நம்மாழ்வார் திருவதாரம் செய்தார். மாசி மாதம் விசாக நட்சத்திரத்தன்று தாமிரபரணி பொருநல் சங்கனி துறையிலிருந்து தீர்த்தம் எடுத்து காய்ச்சோம் என உத்தரவு நம்மாழ்வாரிடமிருந்து பெற்று மதுரகவி ஆழ்வாரால் கைப்படாத உற்சவ திருமேனி நமக்கு வணங்க கிடைத்தது. இந்த நன்னாளை போற்றும் முறையிலே ஆண்டுதோறும் மாசி தெப்ப திருவிழா பன்னிரண்டு தினங்கள் கொண்டாடப்படுகின்றது. கடந்த ஒன்பது தினங்களாக சுவாமி நம்மாழ்வார் பல்வேறு வாகனங்களில் வீதி உலா கண்டருளினார். பத்தாம் திருநாளான நேற்றிரவு தெப்ப திருவிழா நடைபெற்றது. முதல் நாளான நேற்று ஸ்ரீதேவி, பூதேவி, நீலாதேவி ஆகிய தேவியர்களுடன் சுவாமி பொலிந்து நின்ற பிரான் தெப்பத்திற்கு எழுந்துருளினார். தெப்பத்திற்கு எழுந்தருளிய பெருமாள் தாயாருக்கு கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. தெப்பம் மூன்று முறை வலம் வந்தது. ஆழ்வார் திருநகரி எம்பெருமானார் ஜீயர் சுவாமிகள் மற்றும் ஆச்சாரிய புருஷர்கள் கலந்து கொண்டனர். பிரபந்த பாடல்கள் பாடினர். இன்று ஆழ்வார் ஆச்சாரியார்கள் தெப்ப உற்சவம் நடைபெறுகின்றது. திருவிழா ஏற்பாடுகளை நிர்வாக அதிகாரி தலைமையில் கோவில் நிர்வாகத்தினர், ஊழியர்கள் மற்றும் ஊர் மக்கள் செய்திருந்தனர்.
ராமேஸ்வரம் திருக்கோவிலில் ஆடி திருக்கல்யாணம் மாசி மகா சிவராத்திரி முக்கிய விழாவாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதில் மகா சிவராத்திரி திருவிழா மிகவும் சிறப்பு வாய்ந்தது. நேற்று காலை சுவாமி சன்னதி எதிரே உள்ள தங்க கொடிமரத்தில் சிவாச்சாரியார்கள் வேத மந்திரம் முழங்க மேஷ லக்கணத்தில் கொடியேற்றம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து நேற்றிரவு ஒன்பதாம் திருவிழாவான இரவு எட்டு மணிக்கு நாயகர் வாசலில் ஒளி வழிபாடு முடிந்து அருள்மிகு ராமநாத சுவாமி தங்க நந்திகேஸ்வரர் வாகனத்திலும் ஸ்ரீ பர்வதவர்த்தினி அம்பாள் வெள்ளி அன்ன வாகனத்திலும் பஞ்சமூர்த்திகளுடன் எழுந்தருளி நான்கு ரத வீதிகள் வழியாக பக்தர்களுக்கு அருள் பாலித்தனர். திருவிழாவின் முக்கிய நாளான வரும் இருபத்தி ஆறாம் தேதி சிவராத்திரி அன்று காலை திருத்தேரோட்டமும் அன்றிரவு வெள்ளி ரதத்தில் சுவாமி வீதி உலா நிகழ்ச்சியும் நடைபெறும். அதனைத் தொடர்ந்து வரும் இருபத்தி ஏழாம் தேதி மறைநிலா அமாவாசையை முன்னிட்டு அக்னி தீர்த்த கடலில் சுவாமி அம்பாள் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சி கொடுக்கும் நிகழ்ச்சி நடைபெறும். அன்று அக்னி தீர்த்த கடலில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து அக்னி தீர்த்த கடலில் புனித நீராடி சுவாமி தரிசனம் செய்வார்கள். பன்னிரண்டு நாட்கள் தொடர்ந்து நடைபெறும் மகா சிவராத்திரி நிகழ்ச்சியில் பங்கேற்க தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் வட மாநிலங்களிலிருந்தும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் ராமேஸ்வரத்தில் முகாமிட்டு சுவாமி தரிசனம் செய்ய உள்ளதால் திருக்கோவில் நிர்வாகம் சார்பில் பாதுகாப்பு ஏற்பாடுகள் மற்றும் அடிப்படை வசதிகள் விரிவாக செய்யப்பட்டுள்ளது.
Tamil Nadu அரசு இந்து சமய அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள திருச்சி குமார வயலூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் இன்று காலை ஒன்பது மணிக்கு தொடங்கி பத்து மணிக்குள் திருக்குட நன்னிராட்டு பெருவிழா நடைபெற்றது. திருச்சி குமார வயலூர் கிராமத்தில் ஒன்பதாம் நூற்றாண்டு காலத்தில் இடைக்கால சோழ மன்னர்களால் இக்கோவில் கட்டுமான பணிகள் தொடங்கப்பட்டன. திருவண்ணாமலையில் பதினைந்தாம் நூற்றாண்டில் பிறந்த அருணகிரிநாதரால் பாடல் பெற்ற இக்கோவில் முருகபக்தர் கிருமானந்த வாரியாரால் புகழ் பெற்றது. இக்கோவில் மூலஸ்தானத்தில் சுப்பிரமணிய சுவாமியையும் அதன் அருகே மற்றொரு கர்ப்ப கிரகத்தில் ஆதிநாதர் மற்றும் அவரது துணைவி ஆதிநாயகி வடிவிலான சிவபெருமானும் உள்ளனர். இக்கோவில் ராஜகோபுரம் உள்ளிட்ட கோபுரங்களுக்கு திருப்பணிகள் சுமார் ஐந்து கோடி செலவில் நிறைவடைந்த நிலையில் கும்பாபிஷேகத்திற்கான பணிகள் தொடங்கப்பட்டது. கடந்த பதினான்காம் தேதி வெள்ளிக்கிழமை மகா கணபதி ஹோமம், நவகிரக ஹோமம், மகாலட்சுமி ஹோமம், தன பூஜை, கஜ பூஜை, கோபூஜை ஆகிய யாகசாலை நிகழ்ச்சிகளுடன் தொடங்கியது. மூலஸ்தானத்திலிருந்து கடங்கள் கொண்டு செல்லப்பட்டது. காலை ஒன்பது பதினைந்து மணிக்கு சகல விமானங்கள், ராஜகோபுரங்கள், சமகால கும்பாபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து ஒன்பது முப்பது மணியளவில் மணிக்கு மூலாலய மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இந்த யாகசாலை பூஜைகள் தமிழகத்தின் மிகச்சிறந்த ஓதுவா மூர்த்திகளை கொண்டு பன்னிரு திருமுறைகள் மற்றும் திருப்புகழ் பாராயணம் நாதஸ்வர மங்கள இசையுடன் நடைபெற்று வருகிறது. இதற்கிடையே சமய சொற்பொழிவுகளும் நடைபெற்றது. வயலூர் முருகன் கோவில் குடமுழுக்கில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். ஐநூறுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்.
திண்டுக்கல் மாவட்டம் பழனி தண்டாயுதபாணி கோவிலுக்கு சேலம் மாவட்டம் எடப்பாடியிலிருந்து பருவத ராஜகுல சமூகத்தை சேர்ந்த ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் காவடி எடுத்து சுவாமி தரிசனம் செய்ய வந்துள்ளனர். மீனவ சமுதாயத்தை சேர்ந்த இவர்கள் கடந்த முன்னூத்தி அறுபத்தி ஐந்து ஆண்டுகளாக பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோவில் தைப்பூச திருவிழாவில் கலந்து கொள்வதற்காக வருகை தருகின்றனர். தைப்பூச தினத்தில் எடப்பாடியிலிருந்து கிளம்பும் இவர்கள் ஏழு நாட்கள் நடைபயணமாக பழனி வந்தடைகின்றனர். மயில் காவடி, இளநீர் காவடி என நூற்றுக்கணக்கானோர் சுமந்து வர கூட்டமாக பழனி நகரில் சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் ஒரே நாளில் கூடி முருகனை வழிபாடு செய்கின்றனர். தண்டாயுதபாணி சுவாமி மலை மீது இரவு முழுவதும் தங்கும் இவர்கள் முருகனை வழிபாடு செய்து பஞ்சாமிர்த பிரசாதங்களை பக்தர்களுக்கு வழங்குகின்றனர். இதற்காக பதினைந்து டன் அளவில் பஞ்சாமிர்த பிரசாதம் தயார் செய்துள்ளனர். தொடர்ந்து சுவாமி தரிசனம் முடித்துவிட்டு மீண்டும் நடைப்பயணமாகவே தங்கள் ஊருக்கு காவடிகளை சுமந்து செல்கின்றனர். பழனிக்கு சுவாமி தரிசனம் செய்ய வந்துள்ள எடப்பாடியை சேர்ந்த பக்தர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை கோவில் நிர்வாகம் செய்து கொடுத்துள்ளது.
நாமக்கல் மாவட்டத்தில் புகழ்பெற்ற பெருமாள் ஆலயமான மோகனூரில் உள்ள அருள்மிகு கல்யாண பிரசன்ன வெங்கட்ரமண பெருமாள் ஆலயத்தில் கோஷ்டத்தில் தனியே உள்ள கல்வி கடவுள் ஸ்ரீ லட்சுமி ஹயக்ரீவருக்கு லட்சார்ச்சனை இன்று துவக்கம். காலை சிறப்பு யாகம், பின் உற்சவர் ஹயக்ரீவருக்கு லக்ஷ்மி நல்லெண்ணெய் காப்பு, பஞ்சாமிர்தம், தேன், பால், தயிர், இளநீர், திருமஞ்சனம், மஞ்சள், சந்தனம், பன்னீர், ஸ்வர்ணம், கலச தீர்த்தம் உள்ளிட்ட வாசனை திரவியங்களை கொண்டு சிறப்பு அபிஷேகமும் பின்னர் அலங்காரம் செய்யப்பட்டு பின்பு துளசி, வண்ண நறுமண பூக்கள் மற்றும் மஞ்சள் கொண்ட அர்ச்சனையும் நிறைவாக கல்வி கடவுள் லக்ஷ்மி ஹயக்ரீவருக்கு கற்பூர மகாதீபம் காண்பிக்கப்பட்டது. இந்நிகழ்வில் பள்ளி மாணவ மாணவிகள் தங்கள் புத்தகம் பேனாக்களையும் வைத்து வணங்கி சென்றனர். இன்று பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி காலை ஒன்பது மணி முதல் பனிரெண்டு மணி வரை லட்சார்ச்சனை திருமஞ்சனம் நடைபெற்றது. மாலை நான்கு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரை லட்சார்ச்சனை, எட்டு மணிக்கு மகா தீபாராதனை, அதேபோன்று வியாழன், வெள்ளி, சனி என்றும் லட்சார்ச்சனை நடைபெறுகின்றன. இருபத்தி மூன்று ஞாயிற்றுக்கிழமை அன்று ஏழு மணிக்கு லட்சார்ச்சனை நிறைவு. மாலை லட்சுமி ஹயக்ரீவர் உள்புறப்பாடு புஷ்பாஞ்சலி நடைபெறவுள்ளது.